இப்பதிவினை பார்க்கவிருக்கும் சொந்தங்களே வணக்கம். அவசரமானதும் அவசியமானதுமான மற்றுமொரு பதிவு இது. திருகோணமலை மாவட்டத்தில் 4 மாவீரர்களை மண்ணுக்காய் கொடுத்த தந்தையானவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு நாக்கு அழுகிய நிலையில் நாக்கினை இழந்தவராய் புற்றுநோய் தாக்கத்தின் உச்சத்தில் உயிருக்காய் நோயுடன் போராடியவாறு எந்த நேரத்திலும் உலகில் இருந்து பிரிந்துவிடக்கூடும் என்ற அபாய நிலையில் படுத்த படுக்கையில் இருக்கும் நிலை ஒருபுறம், எந்தவிதமான அடிப்படை வசதியும் அற்ற பாழடைந்த வீடு போல் காட்சி தரும் இடமே இக்குடும்பத்தின் வாழ்விடம். தாயாரும் உடல்நிலை பாதிக்கப்பட்டவராக படுத்த படுக்கையாக இருக்கின்ற இன்றைய சூழலில் 4 ஆண் சகோதரர்களை நாட்டுக்காய் கொடுத்துவிட்டு கணவனால் கைவிடப்பட்ட ஏழை பெண்ணாக ஒரு பிள்ளையுடன் வயதின் மூப்பில் நோயின் தாக்கத்தில் படுக்கையில் இருக்கும் தனது தாய் தந்தையையும் நாளாந்தம் அருகிருந்து கவனிக்க வேண்டிய நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் இந்த சகோதரி. கிடைக்கின்ற வேலைக்குச் சென்று உழைத்து வாழ முடியாத நிலையுடன் தனது குடும்பத்தின் பெற்றவர்களை அருகிருந்து பார்த்தவாறு சாவுடன் போராடிக் கொண்டிருக்கும் இவர்களுக்கு உங்கள் மனம் நிறைந்த உதவிகளை விரைவாக அனுப்பி வையுங்கள். நாட்டுக்காய் 4 மாவீரர்களை தந்த இக்குடும்பம் உயிர் வாழ உங்கள் கருணை நிறைந்த உதவிகள் இவர்களை சென்று சேரும் என்ற நம்பிக்கையில் உண்மையின் நிலை சுமந்த இப்பதிவினை அவசரமாக உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் லதா. நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் சலப்பியாரண்ட கிராமத்தில் இருக்கிறோம். இது என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா. எனக்கு 4 சகோதரங்கள், 4 அண்ணாக்கள். 4 அண்ணாவில் 3 அண்ணா வீரசாவு, ஒரு அண்ணா ஆமி சுட்டு செத்தது. இப்போ நான் மட்டும்தான் இருக்கிறேன். நான் தான் இவ்வளோ காலமாக அம்மா அப்பா பார்த்து வந்தது. இப்போ அவங்களுக்கும் அப்பாவுக்கும் கேன்சர் வருத்தம் வந்து நான் ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போய் இப்போ அவரை ஹாஸ்பிட்டலால் கைவிட்டாங்க, வீட்டை கொண்டு போய் வச்சிருக்க சொல்லி. அம்மாவுக்கும் 2 கால் எல்லாம் இழுத்து அவைக்குமே இல்லாது நடந்து கொள்ள மாட்டா. நான் முதல் வேலை போனான். இப்போ இவங்களை விட்டுட்டு ஒரு இடம் எனக்கு போகவே இல்லாது, வேலைகளுக்கெல்லாம் போகவே இல்லாது. ஏன்னு சொன்னால் எனக்கு வேறு சகோதரங்களும் இல்லை, இவங்களை பார்க்குறதுக்கு வேலைக்கும் போகவே இல்லாது. அதால் எனக்கு நான் கல்யாணம் கட்டி அவரை விட்டுட்டு போய் 9 வருஷம். எனக்கு ஒரு மகன் இருக்கார் 10 வயசில். இவங்களையும் நான் தான் பார்க்கணும், அவரையும் படிப்பிக்கணும். எனக்கு கொஞ்சம் சரியான கஷ்டம். இவங்களுக்கு அந்த மருத்துவ செலவுகள் அதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கோம். இப்போ தான் இப்போ கொஞ்சம் சரியான கஷ்டமாக இருக்குது பிள்ளைய படிப்பிக்கிறது. எங்களோட அப்பா ஒன்றும் சாப்பிட மாட்டார். மாட்டின்கள் அதான் மாட்டின்னுக்கே ஒரு 5000 போகுது அவர் குடிக்கிற மாட்டின்களுக்கு. அம்மாவும் நடந்து கொள்ள மாட்டா சாப்பாட்டுக்குள்ள. எனக்கு இவங்களை 2 பேரையும் விட்டுட்டு வேலைக்கு போக இயலாது.
இப்போ வேலைக்கு போகிறோன்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேர்ட்டையும் வேறு ஒரு ஆட்கள் இருக்கணும். வேறு ஹாஸ்பிட்டல் கொண்டு விட்டாலும் எனக்கு நின்று நின்று ஒரு ஆள் பிடிச்சி தான் விடணும். ஹாஸ்பிட்டலில் விட்டாலும் இப்போ அம்மாவுக்கு எதுன்னு சொன்னாலும் ஹாஸ்பிட்டலில் விடுறதுக்கு ஒரு ஆளை பிடிச்சி விட்டால் தான் அங்கே ஒரு ஆள் பிடிச்சி விட்டுரு இதுன்றதுக்கும் 3000 எடுப்பாங்க ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆள் பார்க்குறதுக்கு. அப்படியான நிலைமையில இருக்குது. எது வருத்தம் வந்தாலும் கொண்டு போகிறதுக்கு என்ன சொன்னால் எனக்கு பிள்ளையும் பார்க்கணும், இங்கேயும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும். இதுக்கும் போகல. நான் இதுக்கு முதல் நான் கூலி தொழில் தான் போனேன். நான் போய் செய்து எல்லாம் பார்த்தேன். நான் என் ஃபோன் நம்பர் 74 280 19 97. இது என் வாட்ஸ்அப் நம்பர். இதில் தொடர்பு கொள்கிறார்கள், நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களால் வேண்ட உதவி, எங்களோட அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு உங்களால் மருத்துவ செலவு உங்களால் வேண்ட உதவி எங்களுக்கு செய்யுங்க.